அகத்தியர் வரலாறு. ஓம் ஸ்ரீம் அகத்திய முனிவரே போற்றி. அகத்தியர் தெற்கே வந்த கதை. அகத்தியர் நீரின் மேல் படுத்தபடியே பன்னிரண்டாண்டுகள் கடுந்தவமியற்றி அரிய சக்திகளை பெற்றார். கைலையில் நடந்த சிவபெருமான் திருமணத்தின் போது வடதிசை தாழ்ந்து தென்திசை உயர்ந்தது. அதனால் அகத்தியரை தென் திசைக்கு செல்லுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். மேருமலைக்கு செல்ல வழிவிடாமல் நின்ற விந்தியமலை அகத்தியரைக் கண்டதும் பணிந்து தாழ்ந்து நின்றது. தான் தென் திசை சென்று வரும் வரையில் பணிந்து இருப்பாயாக என்று கூறிச் சென்ற அகத்தியர் மீண்டும் வடதிசை செல்லாததால் விந்தியமலையும் உயரவில்லை. இராமபிரானுக்கு சிவகீதையை போதித்துள்ளார் அகத்தியர். தமிழுக்கு தந்தை. தமிழை உலகிற்கு முருகப்பெருமான் கற்றுக் கொடுத்தார். ஆனால் அதை காப்பாற்றி தொகுத்து எல்லோருக்கும் பரப்பியவர் அகத்தியர். அதனால் அவர் தமிழின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். கடலை குடித்தவர். இராவணன் வானூர்தியில் பறந்த போது கடலை தாண்ட முடியாமல் தடுக்கப்பட்டது. அப்போ அகத்தியர் பரவாயில்லை என்று முழு கடலையும் குடித்து வழி செய்தார் என்று கதை சொல்கிறது. காமதேனுவின் பால். அகத்தியரின் ஆசிரமத்திற்கு தெய்வீக பசு காமதேனு வந்து பால் கொடுத்தது. அவர் அதை பாசத்துடன் ஏற்றுக்கொண்டு சீடர்களுக்கும் கொடுத்தார். இதனால் அங்கே வளமும் நலனும் அதிகமானது. சிவ பூசை செய்வதற்காக கமண்டலத்தில் அகத்தியர் கொண்டு வந்த கங்கை நீரை விநாயகர் காக உரு கொண்டு சாய்த்துவிட கமண்டலத்திலிருந்து வழிந்து ஓடிய நீரே காவிரி ஆறு ஆனது. சித்த மருத்துவம். அகத்தியர் தான் சித்த மருத்துவத்துக்கு அடித்தளமிட்டவர். புதுச்சேரிக்கு அருகிலுள்ள உழவர் கரை இல் ஆசிரமம் அமைத்து வேதபுரி பல்கலைக் கழகத்தில் தமிழை போதித்தார். மூலிகைகள், யோகம், உடல் ஆரோக்கியம் இவை அனைத்தையும் மக்கள் வாழ நன்மை பெறும் விதமாக கற்றுக் கொடுத்தார். அகத்தியர் தமிழின் ஆசான், சித்த மருத்துவத்தின் தந்தை, பூமியை காப்பாற்றிய.